பொள்ளாச்சியில் விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு இந்து முன்னணி உள்ளிட்ட அமைப்புகள் சார்பில் 70க்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் வைக்கப்பட்டு பொதுமக்கள் வழிபாடு செய்தனர். இன்று பல்லடம் சாலை ராஜேஸ்வரி திடலில் இருந்து தொடங்கி பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் பல்லடம் சாலை, கடைவீதி, வெங்கட்ரமணன் வீதி உள்ளிட்ட சாலைகள் வழியாக ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்ட விநாயகர் சிலைகள் அம்பாரம்பாளையம் ஆற்றில் கரைக்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் பாஜக மாநில துணை பொதுச் செயலாளர் ராம சீனிவாசன் கலந்து கொண்டு ஊர்வலத்தை துவக்கி வைத்தார். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வன்னியரசு, வைரமுத்து போன்றவர்கள் தொடர்ந்து இந்து கடவுள்களை இழிவாக பேசுவதை வாடிக்கையாக கொண்டுள்ளனர். ஜெயலலிதா, எம்ஜிஆர் ஆட்சியில் இவ்வாறு பேச தயங்கினார்கள். ஆனால் திமுக ஆட்சியில் இந்து விரோத சக்திகளுக்கு உற்சாகம் கிடைக்கிறது. சீண்டி பார்க்கலாம், காயப்படுத்தலாம், ஏளனப்படுத்தலாம் என்று ஒரு நம்பிக்கை பெறுகிறார்கள். ஆட்சியாளர்கள் அதை கண்டுகொள்ளவில்லை என்றார். மேலும் இஸ்லாமிய சமுதாயத்தை பற்றி திமுக பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசியதால் அவரை சஸ்பெண்ட் செய்தார்கள். ஆனால் இந்து சமுதாயத்தை விமர்சிக்கும் போது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அமைச்சர் பொன்முடி சைவம் வைணவம் குறித்து ஆபாசமாக பேசியும் அவரை நீக்கவில்லை. சிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்கு ஒரு நீதி, பொன்முடிக்கு வேறொரு நீதி ஏன்? இப்படி இந்து சமுதாயத்தை அவமதித்தால் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாதது ஏன் என கேள்வி எழுப்பினார். இதுகுறித்து ஊடகங்கள் கேள்வி கேட்க வேண்டும் எனவும் ராமசீனிவாசன் தெரிவித்தார்.
எப்பயுமே இவங்க தொடர்ந்து பேசுகிறது தான். நீங்கள் ஜெயலலிதா அம்மா இருக்கிறப்ப இவங்களாம் என்ன பேசுனாங்க? 10 வருஷம் ஜெயலலிதா அம்மா சிஎம், எம்ஜிஆர் முதலமைச்சராக இருக்கிறப்ப இந்த பேச்செல்லாம் எங்கே போச்சு? திமுக ஆட்சியில் இருந்தால் இந்து விரோத சக்திகளுக்கு ஒரு உற்சாகம் கிடைக்குது, ஒரு நம்பிக்கை கிடைக்குது. நம்ம இதை சீண்டி பார்க்கலாம், காயப்படுத்தலாம், ஏளனப்படுத்தலாம், ஆட்சியாளர்கள் அதை கண்டுக்க மாட்டாங்க அப்படின்னு. இப்போ சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர், அவரை திமுக வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, டிஸ்மிஸே பண்ணிட்டாங்க சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை. ஏன் தெரியுமா? அவர் இஸ்லாமிய சமுதாயத்தை விமர்சனம் பண்ணாருங்கிறதுனால. இஸ்லாமிய சமுதாயத்தை விமர்சனம் பண்ணால் திமுக இடம் இல்லை, இம்மிடியட்டாக டிஸ்மிஸ். இந்து சமுதாயத்தை விமர்சனம் பண்ணால் அதைத்தான் நாங்கள் கேட்குறோம். நான் அதை தப்பு சொல்லலை. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி எந்த கட்சியிலையுமே இருக்க தகுதியற்ற நபர், எந்த கட்சியிலையும் சேர்த்துக்கூடாத நபர் அவர். அவரை நீக்கியது சரிதான். இஸ்லாமிய சமுதாயத்தை விமர்சனம் பண்ணி பேசுறதுக்கு சிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்கு எந்த உரிமையோ தகுதியோ கிடையாது. ஆனால் இந்து சமுதாயத்தை விமர்சனம் பண்ணுறாங்களே, அதற்கு திமுக என்ன பதில்? அப்படி யாராவது நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா நீங்கள்? யாராவது ஒருத்தர் சைவம்னா என்ன வைணவம்னா என்னன்னு பொன்முடி ஒரு புது விளக்கம் கொடுத்தார்ல, பொன்முடி பேராசிரியர். எவ்வளவு நரகல், எவ்வளவு ஆபாசம், கொச்சையான ஒரு விளக்கம் அதுக்கு. அவரை கட்சியை விட்டு நீக்கிட்டீங்களா நீங்கள்? அப்போ சிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்கு ஒரு நீதி, பொன்முடிக்கு ஒரு நீதியா? இந்து மதத்தை பற்றி பேசினா, இந்து சமுதாயத்தை பற்றி கேவலமாக பேசினா ஒரு ஆக்ஷன் கிடையாது. முஸ்லீம்களை பற்றி பேசினா கட்சியிலேருந்து டிஸ்மிஸ். அப்போ ஏன் டிஃப்ரெண்ட் யார்ட் ஸ்டிக்ஸ், ஏன் டூ டிஃப்ரெண்ட் நாம்ஸ்? இதை கேட்டாங்க வகுப்பாதின்றீங்க. நீங்களே சொல்கிறீங்க, மீடியாவே சொல்லுது பிஜேபி வகுப்பாத கட்சி. நீங்களே நான் எல்லா இடத்துலையும் போய் வகுப்பாதி இல்லை இல்லைன்னு சொல்லிகிட்டே இருக்க வேண்டியது. மீடியா இதை கேட்கணும். அங்கே ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறீங்க, இங்கே ஏன் சார் ஸ்டாண்ட் அந்த ஸ்டாண்ட் எடுக்கல, ஏன் பொன்முடியை கட்சியை விட்டு நீக்கலன்னு கேளுங்க.